Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் குயிக்காக டேஸ்ட்டாக ஒரு தக்காளி சாதம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து. உளுந்தும் நல்லா செவந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். கூடவே 5-6 பல் பூண்டையும் பொடியாக நறுக்கி சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயம் பூண்டையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ 2 பெரிய சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி இந்த அளவு வதங்கினோன்னா 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து விட்டுட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். இது மசாலா உங்களுக்கு அடியில் கருகாமல் இருக்கவும் தக்காளி நல்லா வதங்கவும் ஹெல்ப் பண்ணும். இப்போ இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இது இருக்கட்டும். தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வடித்த சாதம் 1 கப் இதோடு சேர்த்து விட்டுக்கலாம். கூடவே பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி இலை கொஞ்சம் சேர்த்து விட்டுட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட தக்காளி சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரியே தக்காளி சாதத்தை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.